இப்போ வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களோட எனர்ஜி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண முடியுமா எப்படி இருக்குன்றதை உங்களால் நீங்களே கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு சூப்பரான சீக்ரெட் இங்கே ரிவீல் பண்ணலாம். இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்டோருக்கு போகிறீங்க, இல்லை ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, எங்கேயாவது ஒரு கடைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கடைக்கு நீங்கள் போகிறப்ப அந்த கடையில் யாருமே இல்லாமல் அமைதியாக மக்கள் கூட்டமே இல்லாத ஒரு இடத்துக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறீங்க. ஆனால் நீங்கள் ஆர்டர் பண்ணி உட்காந்து சாப்பிட்றீங்க, இல்லை நீங்கள் வந்து அந்த பொருள் வாங்கிட்டு இருக்கப்போ நீங்கள் திருப்பி அந்த கடையிலேருந்து வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய க்ரௌடு க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ நிறைய பேர் அந்த இடத்துல வந்து வாங்குறதுக்கு வந்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து நீங்கள் ஒரு இடத்துக்குள்ளே போன உடனே ஒரு இடத்துல வந்து வியாபாரம் ஆகுது அப்படின்னா அப்போது நீங்கள் கண்டுபிடிச்சிக்கோங்க, உங்களோட பொட்டன்ஷியல் வந்து சூப்பர் ஹை வைப்ரேஷனில் இருக்கீங்க. உங்களுக்கு வந்து ஒரு பாஸ் ஆகக்கூடிய தகுதி இருக்குது. உங்களால் ஒரு பிஸ்னஸை வந்து ஆரம்பித்து அதில் ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக உங்களால் லைஃப்பில் எடுத்துகிட்டு போகக்கூடிய எனர்ஜி உங்களுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் அப்போ புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். Thank you.